அனைவருக்கும் வணக்கம். பார்க்கும்போது HSL real gold மாதிரி இருக்க 1 gram forming gold collection தாங்க பார்க்க போகிறோம். So premium quality. அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஸோ நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஃபார்மிங் கோல்டு ஜுவல்லரி HSL real gold மாதிரியே இருக்கும். ஸோ எந்த உருவமே இல்லாமல் இருக்கும். இது எல்லாருமே நம்ம போட்டுக்கலாம். ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். நான் ஒன் பை ஒன்னாக நீட்டாக காட்டியிருக்கேன். HSL real gold மாதிரியே இருக்கும். ஸோ இந்த ஃபினிஷிங் வந்து ஒரிஜினல் கோல்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே பார்க்கும்போது HSL ஒரு 10 to 15 பவுன் நம்ம ரியல் கோல்டு போடுற மாதிரியே இருக்கும். ஸோ பேக் சைடு வந்து எக்ஸ்ட்ரா ஹூக் கொடுத்துருக்காங்க. நம்ம சின்னதாக வேணாலுமே போட்டுக்கலாம், நல்லா பெருசாக வேணாலுமே போட்டுக்கலாம். ஒரு வேளை நல்லா வெயிட்டாக இருக்கிறவங்களா இருந்தாலுமே ஸோ அந்த கழுத்தோட சுற்று வந்து போடும்போது சின்ன சாயிருங்களா, அந்த மாதிரி இல்லாமல் 18 இன்ச் வரைக்கும் நல்லா லென்த்தாகவே பேக் சைடு ஹூக் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நல்லா லென்த்தாகவே போட்டுக்கலாம். இந்த காம்போ செட்டோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 1800, 1800 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியில் எடுக்கும்போது 1900 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இல்லைனா வாட்ஸ்அப் ஸ்க்ரீனில் வந்து தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா ஸோ 1800 ரூபா ஜுவல்லரி செட் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட ஃபோட்டோவாக வரும். இல்லை வீடியோ எண்டில் வந்து நான் ஃபோட்டோ கொடுத்துருக்கேன், நீங்கள் அது கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப் வந்துடுங்க. நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற ஒரே விஷயம் அப்படி தாங்க. ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் கண்டிப்பாக ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக மட்டுமே இருந்துடாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு ரீசெல்லிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரீசெல்லிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக வீடியோவில் போட்டிருக்கேன், எந்த மாதிரி ஓப்பன் பண்ணணும், எந்த மாதிரி பிக்சர்லாம் ஷேர் பண்ணணும், எல்லா விஷயமே நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் வந்து ரீசெல்லிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருந்தாலுமே நீங்கள் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். எனக்கு ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நான் வந்து போட்டுமே காட்டியிருக்கேன் பாருங்கள். பார்க்கும்போது ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த செயினில் மாடலில் வந்துட்டு அந்த அரும்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ அந்த செயினுக்கு கீழே டாலரில் பால் டைப்பில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து ரியல் கோல்டில் இருக்கிற ஃபினிஷிங் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப் வந்துருங்க. ஆன்லைன் பேமெண்ட் எடுக்கும்போது 1800 ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி எடுக்கும்போது 1900 ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். ஸோ கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா வருங்க. போஸ்ட்மேன் எடுத்துன்னு வந்து கொடுக்குவாங்க. நீங்கள் அமௌண்ட்டு கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப் வந்துருங்க. செயின் ஃபுல்லாகவே நல்ல ஒரு வெயிட்டாக இருக்குங்க. ப்ரீமியம் குவாலிட்டி, வெயிட்லெஸ்ஸாக இருக்காது, நல்ல ஒரு வெயிட்டாக இருக்கும். நான் 1 கிராம் ஃபார்மிங் கோல்டு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப் வந்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் கலெக்ஷன், நம்ம அதிகமாக ரீஸ்டாக் எடுத்த ஜுவல்லரியில் இந்த ஒரு ஜுவல்லரி ஒன்று சேம் இதுவுமே 1800 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம்.
ஒரு பெண், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபோட வருமானம் அந்த குடும்பத்துக்கு வேணால் தேவையில்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு பெண்ணுக்கு தனி வருமானம் என்பது மிக மிக முக்கியம். ஸோ அதில் தான் நம்மளோட சுய மரியாதையும் சுய கௌரவமுமே இருக்குது. நம்ம வீட்டிலிருந்தே ஒரு 1000 ரூபாயிலிருந்து, அதாவது 100 ரூபாயிலேருந்து 500 வரைக்கும் நம்ம எப்படிலாம் சம்பாதிக்கணும் அப்படின்ற எல்லா விஷயமுமே நம்மளோட மற்ற வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ரீசெல்லிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஜுவல்லரி பிஸ்னஸ், சாரீ பிஸ்னஸ் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க WhatsApp group link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் டெய்லி அப்டேட்ஸ் வரும். நீங்கள் அதை எடுத்து ஷேர் பண்ணுறது மூலிமா நீங்கள் ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ நான் எப்படியெல்லாம் வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணணும், அதை ஷேர் பண்ணணும், மார்ஜின் வைக்கணும், எல்லா டீட்டெயிலுமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை பற்றி செக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வீடியோ எண்டில் வந்து ஃபோட்டோ காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கிறது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. தீபாவளி ஆஃபர் ஃபுல்லாகவே கிளியர் ஆகிட்டு இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப் வந்துடுங்க. ஸோ வாங்க, நம்ம எல்லோரும் சேர்ந்து உழைப்போம், சேர்ந்து முன்னேறுவோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பொறுமையாக பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி.